சமீபத்தில் கூட நம்முடைய சகோதரர் செல்வம் அவர்கள் சென்னையில் VAS என்ற சர்வதேச பள்ளியை மாண்புமிகு இந்திய குடியரசு துணைத் தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய வெங்கையா நாயுடு அவர்களை வச்சு திறந்து, வெங்கையா நாயுடு அவர்களை வச்சு திறந்து, வெங்கையா நாயுடு அவர்களை வச்சு திறந்தார். அதற்கு எனக்கு அழைப்பு அனுப்பிச்சிருந்தார்.
திமுக தலைவரும் முதல்வர் Mk Stalin மேடையில் மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு சர்வதேச பள்ளியை திறந்து வைத்தார் என்று பேசுவதற்கு பதிலாக வெங்காய நாயுடு திறந்து வைத்தார் என உளறி பேசியுள்ளார். இக்காணொலி தற்போது அதிகளவு பகிரப்பட்டு வருகிறது. வேலூர் VIP பல்கலைக்கழகத்தின் கலைஞர் கருணாநிதி மாணவர் விடுதி மற்றும் பேரில் ஆராய்ச்சி கட்டிடத்தை திறந்து வைத்துள்ளார். அப்போது மேடையில் பேசும்போது உளறியுள்ளார். மறைந்த கலைஞர் கருணாநிதி மேடை பேச்சுகளையும் செய்தியாளர் சந்திப்பினையும் சிறப்பாக கையாள்பவர். ஆனால் அவரது மகன் திமுக தலைவர் Mk Stalin மேடை பேச்சுகளிலும் செய்தியாளர் சந்திப்புகளிலும் உளறி வருவதையே வாடிக்கையாக வைத்துள்ளார். அந்த வகையில் இக்காணொலியையும் இணையவாசிகள் பகிர்ந்து திமுக தலைவரை கலாய்க்கும் விதமான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். புதுமை பெண் இரண்டாவது கட்ட திட்ட விழாவில் Mk Stalin மேடையில் பேசும்போது கற்பித்தல் என்பதை கற்பழித்தல் என்று மாற்றி உளறி பேசிய காணொலியும் வெளியாகி பேசுபொருளாகி இருந்தன. தமிழை வளர்த்ததே நாங்கள்தான் என்று பெருமை பேசி வரும் திமுகவினர் தமிழ் மொழியை கூட சரியாக உச்சரிக்க இயலவில்லை என்றும், சங்கத்தமிழ் காவலர், தமிழறிஞர் என பட்டப்பெயரை வைத்துக் கொண்டாலும் இன்றளவும் தமிழ் மொழியை பிழையில்லாமல் படிக்க இயலாதவர் என்ற கருத்தினையும் கூறி வருகின்றனர். மேலும் இதுகுறித்து பலரும் துண்டு சீட்டு வைத்து பார்த்து படிப்பதிலும் இவ்வளவு பிழை வரும் Mk Stalin தமிழகத்தில் எவ்வாறு ஆட்சியை கையாளப் போகிறார் என்ற கேள்வியையும் எழுப்பி வருகின்றனர்.